பழநியில் மாரத்தான் போட்டி கோவை மற்றும் சென்னையை சேர்ந்த மாணவர்கள் வெற்றி. பழனியில் நடைபெற்ற மாரத்தான் போட்டிகளில் ஆண்களுக்கான 10 கிலோமீட்டர் பிரிவில் கோவையை சேர்ந்த சதீஷ்குமாரும் பெண்களுக்கான 6 கிலோமீட்டர் பிரிவில் சென்னையை சேர்ந்த கவிதாவும் முதலிடத்தை பெற்றனர். பழனியை அடுத்த பூசாரி கவுண்டன் சாலையில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி இளைஞரணி மற்றும் மாணவர் அணி சார்பாக கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, கன்னியாகுமரி, ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்தும் கலந்து கொண்டனர். மாரத்தான் போட்டியில் ஆண்களுக்கு இலக்காக 10 கிலோமீட்டரும் பெண்களுக்கு இலக்காக 6 கிலோமீட்டரும் நிர்ணயம் செய்யப்பட்டது. போட்டியில் ஆண்கள் பிரிவில் கோவையை சேர்ந்த சதீஷ்குமார் முதல் பரிசாக 30,000 ரூபாயும், தென்காசியை சேர்ந்த பசுபதி இரண்டாம் பரிசு 20,000 ரூபாயும், சென்னையை சேர்ந்த பிரகதீஸ்வரர் மூன்றாம் பரிசாக 10,000 ரூபாயும், அதேபோல் பெண்கள் பிரிவில் சென்னையை சேர்ந்த கவிதா முதல் பரிசாக 30,000 ரூபாயும், கோவையை சேர்ந்த சமேஸ்வரி இரண்டாம் பரிசாக 20,000 ரூபாயும், புதுக்கோட்டையை சேர்ந்த லாவண்யா மூன்றாம் பரிசாக 10,000 ரூபாயும் பரிசாக பெற்றனர். அனைவருக்கும் பரிசு தொகையை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணி, தங்கராஜ், வாகரை ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி ராஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசினுடைய மரியாதைக்குரிய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் இன்றைக்கு விளையாட்டுத் துறையிலே பல்வேறு கோடி நிதியை ஒதுக்கி.
அனைவரும் உற்சாகமாக கைதட்டவும்.
மூன்றாவது பரிசு பெண்களுக்கான முதல்.
சிட்டிண்ணா இங்கே வந்துங்க, நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். அப்படியே.